Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம எதை குறித்து தியானிக்க போகிறோம் என்று சொன்னால், கிறிஸ்துமஸை கொண்டாடலாமா வேண்டாம்? இன்றைக்கு அநேகருக்கு இது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அநேக கிறிஸ்துவ வட்டாரங்களிலே இதை குறித்த குழப்பங்கள் இருக்கிறது. கிறிஸ்துமஸ் கொண்டாடுவது நமக்கு ஏற்றதல்ல. இந்த சாண்டா கிளாஸ், அதாவது கிறிஸ்துமஸ் தாத்தா, இந்த கிறிஸ்துமஸ் ட்ரீ, இன்னும் பல வகையான ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுறது, இது எல்லாமே இவைகள் விக்கிரகத்தை சார்ந்தது, இவைகள் பிசாசுக்குரியது, இது ஒரு புற மதத்துடைய ஒரு வழிபாடு என்று அநேகர் சொல்லுவதும் உண்டு. பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் என்றால் என்ன, இந்த கிறிஸ்துமஸ் எப்படி உருவானது என்பதை குறித்து நான் உங்களிடத்தை சொல்லி விளக்க ஆசைப்படுகிறேன். இதுவரை ஒருவேளை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அநேக விசேஷமான காரியங்கள் இந்த சேனலில் பேசப்படும். நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கைக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் 1:14 சொல்லுகிறது, வார்த்தையாய் இருந்த கிறிஸ்து இயேசு அவர் மனித சாயலாக மாம்சத்தில் அவர் வெளிப்பட்டதுதான் கிறிஸ்துமஸ் என்று நாம் கொண்டாடுகிறோம். யோவான் 1:14 எடுத்து வாசிக்கிற பொழுது நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. வார்த்தையாய் இருந்த கடவுள் இந்த பூமிக்கு மனிதனோடு கூட அவர் வாசம் பண்ண விரும்பினாராம். மனிதனோடு கூட அவர் வாழ வேண்டும் என்று விரும்பினாராம். ஆகவேதான் பிரியமானவர்களே, அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடப்பட்டது. இம்மானுவேல் என்றால் என்ன? தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தேவன் நம்மோடு என்று அர்த்தமா? உன்னதத்தில் இருக்கிற அந்த தெய்வம், சர்வ வல்லமையுள்ள அந்த தெய்வம், அவரை கண்டு மனிதர்கள் பயந்தார்கள். பாருங்க, அவருடைய கிரியைகளை கண்டு பயந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த வல்லமையுள்ள தேவன் மனுகுலம் முழுவதும் பாவத்திற்குள்ளாக விழுந்து கிடப்பதை கண்டு தன் கையினால் படைத்து உண்டாக்கி உருவாக்கி தன்னுடைய ஜீவ சுவாச காற்றை ஊதி அவனுக்கு ஜீவனை கொடுத்து தன்னுடைய பிள்ளையாக தன்னுடைய குழந்தைகளாக பார்க்கிற இந்த தேவனுக்கு விரோதமாக பாவங்களும் அக்கிரமங்களும் பெருகும்படி பிசாசானவன் மனிதனை கெடுத்து வைத்திருந்தபடியினாலே இந்த பாவத்துக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுத்து இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று பிதாவாகிய தேவன் விரும்பினபடினால்தான் தன் மடியில் இருந்த சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்னும் இந்த இரட்சகரை இந்த பூமிக்கு அவர் மனுஷ சாயலாய் அனுப்பினார். எந்த மனிதனால் இந்த உலகத்தில் ஆளுகை செய்யக்கூடிய இந்த பொல்லாத பிசாசினுடைய கிரியைகளை மேற்கொள்ள முடியாமல் மனிதன் தவித்து கொண்டிருந்தானோ, தேவன் தன்னுடைய குமாரனை அனுப்பி அதே மனித ரூபத்தில் இந்த பூமிக்கு வரும்படி செய்து, பிரியமானவர்களே, இந்த பிசாசை மேற்கொள்ளும்படி, ஜெயிக்கும்படி இந்த பூமிக்கு அனுப்பின நாள்தான் கிறிஸ்துமஸ் நாளாக நாம் கொண்டாடுகிறோம். வார்த்தையாயிருந்த அந்த தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இம்மானுவேலராக மனிதனோடு கூட அவர் இசைந்து வாழும்படி அவர் இந்த பூமிக்கு வந்தார். மனிதனுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவனுடைய மீறுதல்களையும் தாமே சுமந்து அதற்கு ஒரு தீர்வை கொடுக்கும்படி இந்த பூமிக்கு வந்தார். எதற்காக வந்தார்? அவர் ரட்சிக்கும்படி வந்தார். ஆகவேதான் அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள் என்று சொன்னார். பிரியமானவர்களே, தேவதூதர்கள் சொன்ன பொழுது அவருக்கு இயேசு என்று பெயரிடுங்கள். எதற்காக என்று சொன்னால், அவர் உலகத்தின் ஜனங்களை பாவங்களிலிருந்து ரட்சித்து மீட்கிறவர், அவர் மீட்பர் என்று வெளிப்படுத்தி இந்த நற்செய்தியை கொடுத்தார்களாம். பிரியமானவர்களே, ஆக இந்த இயேசு எதற்காக பூமிக்கு வந்தார் என்பதை கொண்டாடும் நாளாக, அதை நினைவு கூறும் நாளாகத்தான் இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸை இவ்வளவு சிறப்பாக இந்த டிசம்பர் 25ஆம் தேதியில தான் அதை கொண்டாடணுங்கிறதுக்கு காரணம் என்ன, அதை கொண்டு வந்தது யார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து அவர் பிதாவிடத்திற்கு பரமேறி சென்றதுக்கு பிற்பாடு கிறிஸ்தவர்கள் இந்த கிறிஸ்து இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிற பொழுது அங்கே அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்தன. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் உண்டானன இல்லையா? முடவர்கள் எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க, ஊமையர்கள் பேசுகிறார்கள், மரித்தவர்கள் உயிரோடு எழும்புகிறார்கள். இந்த இயேசுவின் நாமத்தை சொன்னால் பிசாசுகள் பயப்படுகிறது. பில்லி சூனியங்கள், மந்திரங்கள், செய்வினைகள் செய்கிறவர்கள் இந்த கிறிஸ்து இயேசுவுடைய நாமத்தை சொல்லுகிற பொழுது நடுங்குகிறார்கள். அன்று இருந்த மதவாதிகளுக்கு பிரியமானவர்களே, இவர்களை கண்ட பொழுது பயம் வந்தது. அவர்களுக்குள் ஏதோ ஒரு கலக்கம் வந்தது. இவர்களை விட்டால் இவர்கள் உலகத்தையே கலக்கி விடுவார்கள், எல்லோரையும் கிறிஸ்துவுக்குள்ளாக மாற்றி விடுவார்கள் என்கிற பயமும் அச்சமும் அவர்களுக்கு உண்டானது. இவர்கள் அந்த நாட்களிலே அப்போஸ்தலர்கள், பிரியமானவர்களே, தேவனை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் எல்லோருமே கிறிஸ்து இயேசுவை, அதாவது மரித்து உயிர்த்தெழுந்த தினத்தை அவர்கள் கொண்டாடினார்கள். கிறிஸ்து இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததையும் அவர் அப்பம் பிட்டு அவர் கொடுத்த அந்த நாளையும் இவர்கள் அதை நினைவில் கொண்டு அதை செலிப்ரேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதை விசேஷமாக அவங்க என்ன செய்தாங்க, அந்த நாளை விசேஷித்த நாளாக அவர்கள் பார்த்து வந்தார்கள். இது கிறிஸ்து இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு பிற்பாடு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கிறிஸ்து இயேசு, அதாவது கிபி 300க்கு மேலே கான்ஸ்டன்டைன் என்கிற ரோமை ஆளுகை செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராஜாவாக அவன் வருகிறான். ரோம சாம்ராஜ்யத்தை அவன் தன் கைக்குள் கொண்டு அவன் நடத்துகிறான். இந்த கான்ஸ்டன்டைன் தான் கிறிஸ்து இயேசுவின் அற்புதத்தை கண்டு, அவனுடைய வாழ்க்கையிலே நடந்த வெற்றியை அவன் கண்டு ஆச்சரியப்பட்டு, இந்த கிறிஸ்து இயேசுவை நாம் எப்படியாவது கொண்டாட வேண்டும் என்கிற விருப்பம் அவனுக்குள்ளும் வருகிறது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள் மறைந்திருந்து தான் அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. கிறிஸ்து இயேசுவை அவர்கள் கொண்டாடுவதில்லை. அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததை குறித்து பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனா இவர்கள் வெளிப்படையாக அவருக்கென்று ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக அவர்கள் கொண்டாடவில்லை. அது வரைக்கும் கிடையாது. கான்ஸ்டன்டைன் வர்ற வரைக்கும், அவர் அதை உறுதிப்படுத்துகிற வரைக்கும் அன்றைக்கு அந்த நாட்கள் கொண்டாடப்படவில்லை. அப்பொழுது அந்த நாட்களில் இருந்த, அதாவது கான்ஸ்டன்டைன் வந்ததுக்கு பிற்பாடு முழு விடுதலை கிடைக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கிறது. வெளிப்படையாக அவர்கள் ஆராதிக்கிறாங்க, பல ஆலயங்களை கட்டுறாங்க. அப்போ இந்த ரோம சாம்ராஜ்யத்தில் இந்த கான்ஸ்டன்டைன் இருந்த நாட்களில் தான் இப்படி கிறிஸ்தவர்களுக்கு முழு விடுதலையும் முழு சுதந்திரமும் கிடைக்குது. ஆக இந்த கிறிஸ்தவர்கள் மத தலைவர்கள், இந்த கிறிஸ்தவ போதகர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஒரு முடிவு கொண்டு வராங்க, இவங்களா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த கிறிஸ்து பிறந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும், அதை எப்படியாச்சும் நம்ம கொண்டாட வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்வது? அதற்கு ஒரு நாளை நம்ம என்ன செய்யணும்? குறிப்பிடணும். இந்த கிறிஸ்து இயேசு அப்பன் வேதத்தின்படி அவர் எப்பொழுது பிறந்தார் என்று அவங்க என்ன செய்யறாங்க? தீர்மானித்து அதுக்கு ஒரு நாளை அவங்க செலக்ட் பண்றாங்க. இது இவர்களால் செலக்ட் பண்ணப்பட்ட ஒரு நாள். ஏன் என்று சொன்னீங்கன்னா, இந்த ரோமர்கள் இந்த டிசம்பர் 25ஆம் தேதி அன்று நார்மலாகவே அவர்களுக்கு லீவு தான். அவங்களுக்கு அன்னைக்கு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. இந்த கிறிஸ்துமஸ் 25ஆம் தேதி அங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இருள் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே பயங்கரமான ஒரு குளிர் இருக்கும் அந்த நாட்களில். இந்த டிசம்பர் 25ஆம் தேதி நார்மலாகவே ரோமாபுரியில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லீவ் விட்டுருப்பாங்க. இந்த லீவுனால அந்த மக்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னா, நெருப்பை கொளுத்தி, ஆமாம், அதை சுற்றி அவங்க என்ன செய்வாங்க, இதே போல் பண்டங்கள் பலகாரங்களை அவங்க கொடுத்து ஸ்வீட்டு கொடுத்து அவங்க மகிழ்வது உண்டு. ஸோ இந்த நாளில் அவங்க என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, இந்த 25ஆம் தேதியை நாம் என்ன செய்வோம், ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் பிறந்தார். ஏன்னா இது மிக முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவதரித்ததை நினைவு கூற வேண்டியது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது, மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அவர் இந்த பூமியில் அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், அவர் மரித்து உயிர்த்தெழுந்தது, அவர் அப்பம் பிட்டது, இதை எல்லாமே நம்ம நினைவு கூர்ந்து நம்ம பேசுகிறோம். ஆனால் அவர் பிறந்த நாளையும் நாம் என்ன செய்யணும், கொண்டாடணும்னு சொல்லிட்டு தான் இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு முடிவுக்குள்ளே வர்றாங்க.
ஆக மத தலைவர்களும் எல்லாரும் சேர்ந்து முடிவுக்கு வந்து தான் இந்த கான்ஸ்டன்டைன்ட்ட கேட்குறாங்க. அப்பொழுது இந்த கான்ஸ்டன்டைன் என்ன சொல்றார் அப்படின்னா, அதை பிரகடனப்படுத்துகிறார். ஆமாம், கிறிஸ்தவம் என்கிற ஒரு மதத்தையே அவர் என்ன செய்கிறாரு, ஸ்தாபிக்கிறார். அந்த இடத்துல அவர் ஸ்ட்ராங்காக அதை அறிக்கை பண்ணுறார். ஆமாம், அப்போ இந்த 25ஆம் தேதி கிறிஸ்து பிறந்த நாளை மிக சிறப்பாக நாம் கொண்டாடணும்னு சொல்லி தான் அந்த நாளை இவர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு முடிவுக்குள்ளே கொண்டு வருகிறாங்க. அந்த முடிவு பண்ண அந்த நாளை கான்ஸ்டன்டைன்ட்ட சொன்ன பொழுது அவர் அதை பிரகடனப்படுத்துகிறார். அந்த நாளை இவங்க என்ன செய்கிறாங்க, மிக சிறப்பாக அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க. கிபி 336 தான் இந்த கிறிஸ்து பிறப்பு நாளை அவங்க மிக சிறப்பாக கொண்டாடும்படி அவங்க தெரிந்து கொள்கிறாங்க. பிரியமானவர்களே, இந்த கான்ஸ்டன்டைன் வந்ததுக்கு பிற்பாடு தான் கிறிஸ்தவர்களும் கொலை செய்யப்படுவது நிறுத்தப்பட்டது. இதற்கு பிற்பாடு தான் ஆலயங்கள் மிக சிறப்பாக கட்டப்பட்டது. ஆக பிரியமானவர்களே, நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் பாருங்க. இந்த நாள் இது இவர்களாக, மனிதர்களாக, இவர்கள் மத போதகர்கள் இவர்களாக என்ன செஞ்சாங்க அப்படின்னா தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நாள் தான் இந்த கிறிஸ்துமஸ் நாள். அதாவது டிசம்பர் 25ஆம் தேதி. இது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இதற்கும் மற்ற மத சடங்காரத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது கிறிஸ்தவர்கள் தங்களுக்கென்று ஒரு நாளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தெரிந்து கொண்ட நாள். இந்த நாளில் தான் பிரகடனப்படுத்துகிறாங்க. ஆமாம், இந்த நாட்களுக்கு பிற்பாடு தான் மிக வேகமாக கிறிஸ்தவம் என்ன செய்து பரவ ஆரம்பிக்கிறது. தைரியமாக கிறிஸ்தவர்கள் வெளியே என்ன செய்கிறாங்க, அவங்க சுற்றி திரியிறாங்க, தேவனை குறித்து பிரசங்கம் பண்ணுறாங்க. இந்த கிறிஸ்து பிறந்த தேதியை நாம் கொண்டாட வேண்டியது மிக முக்கியம் என்பதை அவங்க புரிந்து கொள்கிறாங்க. ஏனென்று சொன்னால் இந்த கிறிஸ்து பிறந்த நாளில தான் பாருங்க, அதாவது தேவ தூதர்கள் ஆர்ப்பரித்தார்கள், மகிழ்ந்தார்கள். கிறிஸ்து இயேசு பிறந்த அந்த நாளில தான் வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது பாருங்க. அதாவது வேத பண்டிதர்கள், சாஸ்திரிகள் அவர்கள் என்ன செய்யறாங்க, இந்த கிறிஸ்து இயேசுவை தேடி வர்றாங்க இல்லையா? வெள்ளியையும் பொன்னையும் தூப வர்க்கங்களையும் தேவனுக்கு காணிக்கையா கொடுக்குறாங்க, இயேசு கிறிஸ்துவுக்கு காணிக்கையா கொடுக்குறாங்க பாருங்க. அந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடினார்கள். பரலோகமே கொண்டாடினது என்று சொல்லலாம் இல்லையா? அன்னைக்கு பரலோகமே கொண்டாடினது, தேவதூதர்கள் கொண்டாடினாங்க. கிறிஸ்து மனுகுலத்தில் பிறந்ததை பரலோகமே பார்த்து ஆர்ப்பரித்தது. இனி மனுகுலத்துக்கு ரட்சிப்பு, இனி மனுகுலத்துக்கு விடுதலை.
கிறிஸ்து இயேசு என்கிற இவர் கன்னியின் வயிற்றில் அவர் பிறந்தார் என்பதை உறுதிப்படுத்தும்படி, மிக சிறப்பாக அந்த நாளை கொண்டாடும்படி பிரியமானவர்களே இந்த நாள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுகிற நாம் ஒன்றை நினைவில் கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசு நம்மேல் அன்பு காட்டும்படி, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படி, நம்மை ரட்சிக்கும்படி, மீட்கும்படி, எல்லாவற்றிற்கும் மேலாக நம்மோடு கூடவே இருக்கும்படி, இம்மானுவேலராக நம்ம கூடவே இருக்கும்படி அவர் இந்த மனுகுலத்துக்கு வந்தார். அவரும் மனிதனைப் போலவே அவரும் கன்னியின் வயிற்றில் அவர் பிறந்தார் என்கிற இந்த சத்தியத்தை நாம் எல்லோருக்கும் சொல்லும்படிக்கு நிச்சயமாகவே இந்த நாளை, இந்த கிறிஸ்துமஸ் நாளை, இந்த கிறிஸ்துமஸ் 25ஆம் நாளை நீங்கள் கொண்டாட வேண்டும். இந்த சாண்டா அலங்காரம், விருந்து கொடுக்கிறது, உலக ரீதியான பழக்கங்கள் ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை காட்டிலும் உண்மையான கிறிஸ்தவர்களாய் நாம் செய்ய வேண்டியது அந்த நாளிலே மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லுவது, கிறிஸ்து இயேசுவை குறித்து சொல்லுவது, எதற்காக அந்த பூமிக்கு வந்தார் என்கிற சுவிசேஷத்தை சொல்லுவது, எல்லாவற்றிற்கும் மேலாக ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் நாம் உதவுவது, அவர் வந்ததை திக்கற்றவர்களையும் அனாதைகளையும் விதவைகளையும் விசாரிக்கும்படி, பிரியமானவர்களை பாவிகளை நேசிக்கும்படி, பாவிகளை மனந்திருப்பும்படி இதையும் நாம் செய்ய வேண்டும். இதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்தவம், இதுதான் உண்மையான ஒரு கிறிஸ்மஸ். பிரியமானவர்களே, ஆக இதை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த கிறிஸ்மஸை மிக சிறப்பாக நிச்சயமாகவே நீங்கள் செலப்ரேட் பண்ணுங்க, கிறிஸ்மஸை கொண்டாடுங்க. மற்றவர்களுக்கு கிறிஸ்து இயேசுவை குறித்து சொல்லி நீங்கள் ஸ்வீட்டை கொடுங்க, ஆமாம் கிஃப்ட் கொடுங்க. நிச்சயமாகவே பரலோகம் ஆர்ப்பரிக்கும், பரலோகம் சந்தோஷப்படும். உன்னதங்களிலே தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் நாளை நாம் செலிப்ரேட் பண்ணுகிறது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷமும் நாம் செலிப்ரேட் பண்ணுகிற பொழுது கிறிஸ்து இயேசு இந்த பூமியில் அவதரித்ததை நாம் கொண்டாடுகிறோம். அவர் எதற்காக அவதரித்தார் என்பதை நினைவு கூறுகிறோம். நிச்சயமாகவே அவர் பிறந்தது மாத்திரமல்ல, அவர் வளர்ந்தார். இந்த பூமியிலே அவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். தன்னை தேவனுடைய குமாரன் என்பதை அவர் நிரூபித்தார். சிலுவையிலே அவர் நம்முடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் மீறுதல்களையும் அவர் நம்மை விட்டு விலக்கி தம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தால் நம்மளை கழுவி பிதாவுக்கு முன்பதாக தைரியமாக இப்பொழுதும் நாம் நின்று அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தையும் அவர் வாங்கி தந்து பிதாவின் வலது பாரிசத்தில் போய் அவர் அமர்ந்திருக்கிறார். ஆக இதை கேட்கிற ஒவ்வொருவரும் பிரியமானவர்களை கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.